Welcome back to ProCare Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் நிறைய பேர் வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலர் அதுலேருந்து வெளியில் வராமல் மாட்டிக்கிறாங்க. ஒரு சிலர் வெளியில் வந்து எல்லாமே வந்துருச்சு, ஆனால் என்ன நான் ரெடி ஆகலைன்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு சிலருக்கு இந்த பிசியோதெரப்பியே கிடைக்கலைங்க, எங்கள் ஊரில் இந்த மாதிரி வசதி இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் ஒரு சிலர் வந்து பிசியோதெரப்பியை பண்ணுறாங்க, ஆனால் ப்ராப்பராக செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, 7 வருஷம் ஆச்சு சார், 10 வருஷம் ஆச்சு, எனக்கு ரெடி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் ஒரு பதில் சொல்ல விருப்பப்பட்டிருக்கேன். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு Exercise வீதம் தொடர்ச்சியாக நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு Exercise சொல்லிக் கொடுக்க போறேன். இது வந்து பக்கவாதத்துல வந்து பேசிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இதை தொடர்ச்சியா பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பக்கவாதத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு உதவியா இருக்கும். ஒரு நாள் ஒரு Exercise சொல்லி கொடுத்தோம்னா அதை பண்ணிட்டு அடுத்த நாள் போகும்போது பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் வரும்போது முந்தின நாள் Exercise பண்ணிட்டு ரெண்டாவது நாளுக்கு பண்ணணும். ஸோ இந்த எக்ஸசைஸை எத்தனை முறை பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொரு நாளுமே நான் சொல்ல போறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் Exercise இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன்ல பண்ணோம்னா 100% சீக்கிரமா வெளியில வரலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோ அவேர்னஸ்ஸு, health tips இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரீசன் என்னன்னா, நிறைய பேர் கிராமத்துல ரொம்ப இன்டீரியரா இருக்காங்க, பிசியோதெரபிக்கு போறதுக்கு எனக்கு வசதி வாய்ப்புகளே இல்லை, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முடங்கி போயிடுறாங்க. அவங்களுக்காக தான் பர்டிகுலரா இந்த மாதிரி வீடியோஸ் நான் போடுறேன். நான் சொல்ற வீடியோஸை ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு உங்களுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு physiotherapy சென்டர்ல போய் பார்த்துட்டு அதை தெரிஞ்சுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இண்டிபெண்டாக இதில் வெளியில வந்துட முடியும். அதுக்கு வந்து என்னோட பயிற்சிகளை வரக்கூடிய வீடியோகளில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பயிற்சி வீதம் தொடர்ச்சியாக சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த சொல்லி கொடுக்கறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தொடர்ந்த மாதிரி நான் வீடியோ பண்ண முடியும். 100% தெளிவாக சொல்ல முடியாட்டி அட்லீஸ்ட் ஒரு 60லேருந்து 70% சொல்ல முடியும். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நான் ஃபோன் நம்பர் கொடுக்கறதுனால நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு சார் எனக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குது, இது ரெடி ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பழைய வீடியோக்கள்ல நிறையவே சொல்லிட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு உண்டான வீடியோவை வெகு விரைவில் கண்டிப்பாக அதுக்கு என்ன பண்ணலாங்கிறதுக்கு சொல்யூஷன் கொடுக்க போகிறேன். இல்லைங்க என்னை வந்து நேராக வந்து அப்ரோச் பண்ண உங்கள் சென்டரில் வந்து பார்க்க போகிறேன், உங்கள்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் வரப்போகிறேன் அப்படின்னா அதையுமே இதில் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு டைம் கொடுக்குறோம், அந்த டைமில் வந்து மீட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து மீட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான வேல்யூஸ் கொடுப்போம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீளமேட்டில் இருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு தெரப்பி வேணும், எங்களுக்கு வந்து நல்லபடியாக பக்கவாதத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா எங்கள்கிட்ட தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லாட்டி காலையில் வந்துட்டு மத்தியானமோ இல்லை மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரும். இந்த மாதிரி நிறைய வசதிகள் வச்சுருக்கோம். எங்களோட நோக்கமே வந்து என்ன அப்படின்னா, ஒரு பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயம் உருவாகணும். அதுக்கப்புறம் இந்த பக்கவாதத்தை பற்றி நிறைய அவேர்னஸ் வரணும். இது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முழு முயற்சியில தான் இந்த pro care physiotherapy and rehabilitation சென்டரில் எஸ்பெஷலி ஸ்ட்ரோக்குக்காகவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எஸ்பெஷலி நான் இந்த வீடியோஸ் போடுறது எல்லாத்துலேயுமே வேற எதை பற்றியுமே சொல்றது இல்லை, ஸ்ட்ரோக்கை பற்றி மட்டுமே தான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 180 வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கை பற்றி தான் சொல்லியிருக்கோம். அதில் ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கு எவ்வளோ நாளில் ரெக்கவரி ஆகும், எந்த ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி வந்து ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து சொன்ன விஷயத்தையே திருப்பி கேட்குறீங்க, பட் அது தப்பு இல்லை. என்னோட முந்தின வீடியோஸ் அது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இது ஸ்ட்ரோக்கை பற்றி ஒரு கம்ப்ளீட் ஐடியா கிடைச்சிரும். நிறைய பேர் பர்டிகுலராக சொல்கிறது இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸை பற்றி தான் சொல்கிறீங்க. ஹேண்ட் மூமெண்ட்ஸுக்குமே அதை எப்படி பண்ணணும் என்னங்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதை பற்றி அனாட்டமியுமே சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும், அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுட்டு, ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்க என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வீடியோஸ் முன்னாடி கூட நான் சொல்லியிருக்கேன். மெடிடேரியன் டயட்டை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு பக்கவாதம் உள்ளவங்க என்ன மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்துலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். பர்டிகுலராக ஒருத்தவங்க வெளியில வரணும்னா சாப்பாடு மட்டுமே அவசியம் கிடையாது, அவசியம்னு சொல்ல முடியாது. அதை தவிர நிறைய விஷயங்கள் வந்து தேவை இருக்கும். என்ன வேணும் அப்படின்னா மெயினாக வந்து நல்ல மெடிக்கேஷன் எடுத்துக்கணும். அந்த மெடிக்கேஷன் எப்படி எடுத்துக்கணும், நியூராலஜி டாக்டர்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அட்வைஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா தூக்கம் போயிடும். அந்த தூங்குறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதே வீடியோ சொல்லியிருக்கோம். நல்லா சாப்பிட்றதுல என்ன மாதிரி உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஒரு பயிற்சிகளை வந்து எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எந்த டைம்ல பண்ணணும், அதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரோட அவசியம் என்ன, எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலாக வீடியோஸ் போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்குமே நிறைய பேத்துக்கு ஐடியா கிடைச்சிருச்சு. நிறைய பேர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, வீடியோ பார்த்து நிறைய கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த சேவையை வந்து இன்னொரு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும். எளிய பயிற்சிகள், சின்ன பயிற்சியில எப்படி ஒரு பெரிய பெனிஃபிட்டை பிசியோதெரப்பியே கிடைக்காத ஒருத்தங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். அதாவது கிராமத்துல மூலை முடுக்கெல்லாம் போய் என்னோட தெரப்பி போய் சேரணும், என்னோட படிப்பு வந்து ஒரு 10 பேத்துக்காவது உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வீடியோஸ் பண்றேன். கண்டிப்பா வந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியா மண்டேல இருந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். அந்த வீடியோவை பார்த்து பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி இடத்துக்கு Exercise வேணும், எந்த இடத்துல நீங்க வீக்கா இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களை வந்து பக்கவாதத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு என்னால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ண முடியும். வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க கண்டிப்பா பிசியோதெரபிஸ்ட்டை வச்சு பண்ணுங்க, அதுதான் ரொம்ப நல்லபடியா இருக்கும். ஸோ அப்கமிங் வீடியோஸ்ல இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். ஒரு நல்ல வீடியோ கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவோம். எக்ஸசைஸில் மீட் பண்ணுவோம் மண்டேலேருந்து. Thank you.